Thai Naadu YouTube channel நேயர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய வணக்கம். Thai Naadu யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தினமுமே ஒவ்வொரு விஷயத்தை பற்றி நாங்கள் கதைச்சு கொண்டு வருவோம். இலங்கையில் நடக்கக்கூடிய மிக சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி தான் நான் உங்களுக்கு ஒவ்வொரு நாளுமே வந்து இந்த நிகழ்ச்சியினூடாக சொல்லிக் கொண்டு போவோம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்குமே வந்து இந்த இலங்கையில் பரபரப்பாகவும் மிக சுவாரஸ்யமாகவும் போகக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் இன்றைக்கு உங்களோட கலந்துரையாட போகிறேன். ஸோ அதை பற்றி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு முன்னுக்கு Thai Naadu யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இலங்கையில் அப்படி என்ன பரபரப்பாக நடக்குதுன்னு எல்லாருமே கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அப்படி பரபரப்பாக நடக்கிற சம்பவம் என்னன்னு வாங்க பார்த்துட்டு வந்துடலாம். இலங்கையில் வந்து இப்போ பேசுகிற ஒரு விஷயமா இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையின் தேர்தல் இது வந்து அடுத்த மாதம் வந்து நடைபெற போகுது. ஸோ இந்த தேர்தலுக்கு வந்து பல போட்டியாளர்கள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கிறாங்க, தேர்தல் ஈடுபட போகிறேன்னு சொல்லி. ஸோ அதெல்லாம் அங்கீகரித்து இப்போ தேர்தலுக்கான பிரச்சார நடவடிக்கைகள்லாம் போய்க்கிச்சு. ஸோ இந்த வார்த்தையில் ஒருத்தர் மீது ஒருத்தர் வந்து குற்றம் சுமத்துறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் போய்கொண்டிருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாட்டின் ஜலா ஜனாதிபதி, இலங்கையின் ஜனாதிபதி மேலே வந்து தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க வந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்கிறார். அனுரகுமார திசநாயக்க அப்படி என்ன ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார் ஜனாதி மேல ஜனாதிபதி மேல அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அரசு அதிகாரத்தை வந்து முறையற்ற விதத்துல பயன்படுத்தி அவர் வந்து பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்டுட்டு வாரார் என்ற குற்றச்சாட்டை வந்து ஜனாதிபதி வேட்பாளரான அனுரகுமார திசநாயக்க வந்து முன் வச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நாட்டுல ம ஊழல் மோசடி இதெல்லாம் இடம் பெற்றிருக்கணும், அந்த அப்படி இடம் பெற்றதுக்கான ஆதாரம் வந்து தன்னிடம் இருக்கு அப்படின்னு சொல்லும் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வந்து ஜனாதிபதி வந்து இப்போ வந்து சுயேட்சையாக போட்டியிடுகிறார் என்று எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவர் சுயேட்சையாக போட்டியிட்டாலும் அரசுக்கு சொந்தமான அந்த நிதிகளை எடுத்து தான் பிரச்சார நடவடிக்கைகளை செய்கிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையுமே இவர் முன் வச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவர் என்னன்னு சொன்னால் இப்போ ஜனாதிபதிக்கு வந்து நிறைய ஆதரவுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் நிறைய வகையில் ஆதரவு தெரிவிச்சு கொண்டு வராங்க. அதே மாதிரி ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்களே ஜனாதிபதிக்கு ஆலோசகர்களாகவும் ஆளுநர்களாகவும் இருக்கிறாங்கன்னும் இவர் வந்து சொல்லியிருக்கிறார். இப்படி வந்து இப்போ தேர்தல் என்று சொன்னாலே ஒரு கட்சி இன்னொரு கட்சியை சொல்றது, மக்களுக்கு இதை செய்வேன் அதை செய்வேன்னு சொல்லி வாக்குறுதி அளிக்கிறதுமே சகஜமான விஷயம். நாங்கள் நிறைய படங்கள் எல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சமயங்களில் தான் ஒருத்தர் மேலே ஒருத்தர் சொன்ன குற்றச்சாட்டுகள், அந்த குற்றங்கள் எல்லாமே வெளியில் வரும். இவர் அப்படி செய்தார், அவர் இப்படி செய்தார் அப்படின்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் வரும். இதெல்லாம் நம்புறதும் நம்பாததுமே வந்து அந்த ஆதாரங்களை பொறுத்து தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து நாட்டின் ஜனாதிபதி மேலேயே இவர் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். நாட்டு ஒரு க ஒரு பொருளாதாரத்தின் கீழ்மட்டத்தில் இருக்கும்போது நாட்டை ஓரளவுக்கு கொண்டு வந்தது வந்து ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கா தான். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவர் இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு வச்சிருக்கிறார். ஸோ இது அவருடைய எதிர்க்கு வரும் இந்த ஜனாதிபதி தேர்தல் நகர்வை வந்து பாதிக்குமா என்ன அப்படிங்கிறது வந்து நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னாண்டா இனி போக போக தான் காட்டம் வந்து சூடு பிடிக்கும். ஸோ எல்லாருடைய குற்றங்களும் வந்து வெளியில வரும். இனி யாரை மக்கள் தேர்வு செய்து ஓட்டு போடுவாங்க அப்படின்றது தெரியாது. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத நாங்கள் பொறுத்து பொறுத்து இருந்து தான் பார்க்க வேணும் இனி வரும் காலங்களில். ஸோ யார் வெற்றி பெறுவாங்கன்னு நாங்கள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அடுத்த ஒரு விஷயம் இருக்குது, அதையும் நாங்கள் பார்த்துட்டு வந்துடலாம். தேர்தல்கள் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாலே என்னென்னு சொன்னால் மக்கள்கள் மக்களுடைய அந்த அவங்களோட ஓட் வாக்குகளை வந்து பெறுகிற முகமாகவும் அவர்களுக்கு வாக்குறுதிகளை வழங்கும் முகமாகவும் நிறைய இடங்கள்ல வந்து நிறைய பிரச்சாரங்கள் வந்து இடம்பெறும். ஸோ ஒவ்வொரு வேட்பாளருமே வந்து ஒவ்வொரு இடங்களை சூஸ் பண்ணி அந்தந்த இடத்துல உள்ள மக்களை வந்து கவர்ற விதமாக தங்களோட பேச்சுக்கள் மூலியமாகவோ தான் அரசுக்கு வந்தால் இதெல்லாம் செய்வனென்றாமோ முகமாகவோ நிறைய வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்து அவங்களோட வந்து வாக்கு பெறுறதுக்காக அந்த ஒரு இது செய்கிறதெல்லாமே வந்து வழக்கம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போவுமே வந்து இந்த தேர்தல் போட்டி வந்து சும்மா அது சூடு பிடிச்சிட்டு வரும்போது பிரச்சார நடவடிக்கைகள்லாம் தொடங்கிட்டாங்க. என்னென்னு சொன்னால் தேர்தல் தேர்வு அறிவிக்கப்பட்டிருக்கு, அடுத்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி தேர்தல் நடைபெற போகுது செப்டம்பர் மாதம். ஸோ அதனால இனி மக்கள்கள் மக்களை எல்லாம் கவர்ந்த வாக்குகளை பெறணும்னு சொல்லி ஒவ்வொரு வேட்பாளருமே வந்து அந்த முயற்சியில் இறங்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சுயேட்சையாக போட்டியிடக்கூடிய ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுராதபுரத்தை வந்து தேர்வு செய்திருக்கிறார். அனுராதபுரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கள மக்கள் கூடுதலாக வாழ்கிற இடம். அது மட்டுமே இல்லாமல் பெரும்பான்மையான வாக்குகள் வந்து பெறக்கூடிய ஒரு இடமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று அந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் அந்த இடத்தை அந்த சிங்கள மக்களுடைய வாக்குகளை கவர்ற முகமாக வந்து அந்த இடத்தை ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணியிருக்கிறார். ஸோ அதில் இருந்து தான் அவருடைய பிரச்சாரம் முதல் பிரச்சார நடவடிக்கை வந்து அனுராதபுரத்தில் ஆரம்பிக்க போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு ஜனாதிபதி வேட்பாளராகிய அனுரகுமார திசநாயக்க வந்து தென் மாகாணத்தை சூஸ் பண்ணியிருக்கிறார். ஸோ then மாகாணத்தில் உள்ள மக்களுக்கு அவர் எந்த ஸ்பெசிஃபிக்காக இந்த இடத்துல தான் பிரச்சாரம் செய்ய போகிறேன்னு சொல்லலை. ஸோ ஒரு இடத்துல போயிட்டு பிரச்சாரம் செய்த தென் மாகாணத்தில் இனிதான் அவர் அறிவிப்பாராக இருக்கும். ஸோ அங்கே போய் அவர் வந்து பிரச்சார நடவடிக்கைகளை செய்ய போகிறார். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சரத் பொன்சேகா அவர் வந்து கம்பஹா மாவட்டத்தை வந்து சூஸ் பண்ணியிருக்கிறார். ஸோ கம்பஹா மாவட்டத்தில் உள்ள மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி அவர் தனக்கான வாகரி வாக்குகளை எல்லாமே வந்து சேகரிக்கக்கூடிய மாதிரி அவர் ஒரு பிளான் வச்சிருக்கிறார். ஸோ இப்போ வந்து இவங்க போய் ஒவ்வொரு தங்கள் இதை செய்யப்படுறோம் அதை செய்யப்படுறோம்னு சொன்னாலும் மக்கள் வந்து ஏற்கனவே வந்து அனுபவப்பட்டுட்டாங்க. எது எங்கே வாக்கு வழங்கினா என்ன எங்களுக்கு நடக்கும்ன்றது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா கடந்த வருடம் வந்து அவங்க நிறைய நிறைய பட்டுட்டாங்க. லைனில் நிற்கிறதுல இருந்து ஒரு ஒரு திங்ஸுக்கு நாங்கள் எவ்வளோ கொடுத்து வாங்குறோம்ன்றது எல்லாத்துலேயுமே அவங்க அடி கீழே போய் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டாங்க. அப்போ ஸோ இனி வந்து அவங்களுக்கு அவங்க வந்து வாக்களிக்கும் போது பார்த்து தான் வாக்களிப்பாங்க. ஸோ வந்து பொய்யான பேச்சுக்களோ போலி பிரச்சாரங்களோ வந்து அவங்கள இனி வந்து ஏமாற்ற முடியாது. ஸோ மக்கள் இந்த பிரச்சாரங்களையெல்லாம் பார்த்து எப்படியான மக்களை சூஸ் பண்ண போகிறாங்க, எப்படியான ஒரு அரசை தலைவரை வந்து சூஸ் பண்ண போகிறாங்கன்றது மக்களோட கைகளில் தான் இருக்குது. ஸோ அவங்க எப்படியான விளையாட்டுகள், அவ் மக்கள் என்ன அரசியல் விளையாட்டுகளை விளையாட போகிறாங்கன்றதையும் நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஜனாதிபதி தேர்தலில் வந்து புது புது திருப்பங்கள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கும் போது சில பல சுவாரஸ்யமான தகவல்கள் எல்லாமே வந்து வெளிவந்து கொண்டிருக்குது. ஸோ அந்த மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு தகவலும் தான் இப்போ வந்திருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஜனாதிபதி தேர்தலில் வந்து தேர்தலில் வந்து வெற்றி அடைகிறதுக்கு வந்து முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களை அமைச்சதே வந்து ஒரு வியூகம் அப்படி, அந்த வெற்றி அடைகிறதுக்காக அமைக்கப்பட்ட ஒரு வியூகம் அப்படின்னு வந்து தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய வந்து சொல்லியிருக்கிறார். இந்த விஷயமா அவர் இது தொடர்பான மேலும் ஒரு விளக்கங்களை கொடுத்திருக்கிறார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சிங்கள பௌத்த தேசிய வாக்குகள், அது மட்டும் இல்லாமல் இராணுவ பின்னணியான வாக்குகள், ஊழல் முறைகேட்டுக்கு எதிரான வாக்குகள், புதிய பொருளாதார திட்டங்களுக்கான வாக்குகள் என வந்து ஒவ்வொரு பின்னணியுமே வந்து சஜித் பிரேமதாசவும் மற்றும் அனுரகுமார திசநாயக்கவுக்கும் கிடைக்கும்னு வந்து எதிர்பார்க்கப்படும் வாக்குகளும் கிடைக்கலாம்னு வந்து பிரிக்கப்பட்டிருக்கதா வந்து அவர் சொல்றார். அது மட்டும் இல்லாமல் இதன் பின்னணியிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் பொருளாதார வீழ்ச்சி யுகத்தின் உச்சத்தை வந்து எரிபொருள் எரிவாயு வரிசை வந்து கலாச்சாரத்துக்கு வந்து நான் தான் அதை முடிவுக்கு கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்ற மாதிரி வந்து Ranil விக்ரமசிங்க வந்து எரிவாயு சின்னத்தை வந்து தேர்வு செஞ்சு போட்டியிடுறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து நம்புகிறாங்களா அல்லது புதிய மாற்றத்தை வெளிப்படுத்துகிறாங்களா என்பதை வந்து தேர்தல் முடிவு தான் வெளிப்படுத்தும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜனாதிபதி தேர்தல் களத்துக்கு அடிப்படை கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்கிறது வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை பலமாக பார்க்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். ஸோ வந்து தேர்தல் ஆரம்பிச்சிட்டாலே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லுவாங்க. ஸோ இந்த கருத்துக்களை எல்லாம் ஆராய்ச்சி நாங்கள் தேடி பார்த்து தான் நல்ல ஒரு எதிர்கால தலைவரை வந்து நாங்கள் சூஸ் பண்ண முடியும். ஸோ நாங்கள் தான் இப்படி என்ன கருத்துக்கள் வந்தாலும் எங்களோட நாட்டுக்கு வந்து எது சரியான ஒரு பாதையோ அந்த சரியான பாதையில் எந்த தலைவர் கொண்டு போவாரோ ஸோ அந்த தலைவர்களை தேர்வு செய்ய முடியுமன்ற மாதிரியான ஒப்பீனியன் தான் இப்போ மக்கள் மத்தியில் இருக்குது. ஸோ நாங்கள் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதியாக யாரை தெரிவு செய்தாலும் அடுத்து வார ஒரு சிக்கல் வந்து பிரதமரை தெரிவு செய்கிறது. ஸோ அதுக்கான வாக்கெடுப்புகள்லாம் நடந்து தான் பிரதமரை வந்து தெரிவு செய்வாங்க. ஸோ அது வந்து நாங்கள் ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் நாங்கள் அதை பற்றி யோசிக்க முடியும். இப்போ வந்து ஜனாதிபதி தேர்தலையே பல பல குழப்பங்கள் போய் கொண்டிருக்குது. அதுக்கே ஒரு தெளிவான தீர்வு இன்னும் கிடைக்கல. ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிதாக ஒரு குழப்பமும் வந்து சேர்ந்துருக்குது. என்னென்னு சொன்னால் இப்போ நம்ம இலங்கை ஜ வர ஜனாதிபதி தேர்தல் போட்டிக்கு வந்து நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வந்து நிற்கிறார் ஜனாதிபதி தேர்தலில் போட்டி போடுறதுக்காக. ஸோ அவர் வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால், ஒருவேளை அவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் வந்து அவருக்கு கீழே உருவாக்கப்படுற அந்த அரசாங்கத்துக்கு யாரை பிரதமராக போடலாம் அப்படிங்கிற ஒரு ஊகிப்பை வந்து அவர் தெரிவிச்சிரு ஊகிப்பை வந்து அவர் தெரிவிக்கிற மாதிரி வந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியாக இருக்கு. என்னென்னு சொன்னால், இப்போ நாமல் ராஜபக்ஷ ஒரு வேளை ஜனாதிபதியாக அவருக்கு கீழே வந்து ஒரு அரசாங்கம் உருவாக்கப்பட்டால் அதில் வந்து ஜான்சன் பெர்னாண்டோ வந்து ஜான்சன் பெர்னாண்டோ வந்து தான் பிரதமராக தெரிவு செய்யப்படுவார் என்று வந்து ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்க வந்து ஒரு அறிவிப்பை வந்து முன் வச்சிருக்கிறார். ஸோ இது வந்து இப்போ வெற்றி பெறத்துக்கு முன்னுக்கே கட்சிக்குள்ளே வந்து நிறைய திட்டங்கள்லாம் போடப்படும். எப்படி வின் ஜெயிக்கிறது, அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே போகும். ஸோ அதுக்கான வெற்றிக்கான ஏற்பாடுகள் எல்லாமே அவங்க வந்து பேச்சுவார்த்தைகள் எல்லாம் கலந்துரையாடி கொண்டு வராங்களாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க நான் எந்த கட்சியோடையும் சேரல, நான் தனியாகவே போட்டியிடுறேன்னு சொல்லி சுயேட்சையாக வந்து போட்டியிடுறார். ஸோ அவர் சுயேட்சையாக போட்டியிடும் போது அவரை எப்படி பின்தள்ளலாம் என்ற முயற்சியுமே வந்து Sri Lanka பொதுஜன பெரமுன வந்து கூடி பேசி கொண்டிருக்கிறாங்க. அவரை எப்படி பின்தள்ளலாம் என்ற விஷயத்தையுமே வந்து அவர் ஷேர் பண்ணியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் முட்டி தூக்கி பார்க்கும்போது எல்லா ஆய்வுகளையும் ஆராய்ஞ்சு பார்க்கும்போது சஜித் பிரேமதாச தான் முன்னிலையில் இருக்கிறார் என்றும் உதயங்க வீரதுங்கம் வந்து ஒரு சொல்லியிருக்கிறார். ஸோ இதெல்லாம் உன்னிப்பு பார்க்கும்போது ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க அடுத்து வருவாரா, சஜித் பிரேமதாஸ் வருவாரா, இல்லை இவங்க ரெண்டு பேருக்கு இடையில போட்டியா, இடையில இடையில ஒருத்தர் வருவாரான்றது யாருக்குமே தெரியாது. ஏன்னா கடைசி நிமிடத்துல மாறிய ஆட்டங்கள் என்று நிறையவே இருக்குது. ஸோ நாங்கள் கடைசி நிமிடம் வரைக்கும் பொறுமையாக இருந்து தான் பார்க்க முடியும் என்ன நடக்குதுன்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் மிக பொறுமையாகத்தான் இந்த ஒரு தேர்தலை வந்து நாங்கள் எதிர்கொள்ளணும். பட்டதே போதும்டா, இனி வார அரசாங்கம் நமக்கு நல்லா தான் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் மக்களோட ஒப்பீனியன் இருக்குது. ஸோ என்ன நடக்குது அப்படி என்ன யார் ஜெயிக்க போறான்றெல்லாம் நாங்கள் காத்திருந்து பார்ப்போம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி தேர்தலில் வந்து நடக்கக்கூடிய மிக சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்தோம். பிரச்சார நடவடிக்கைகள் ஆரம்பிக்க போகிறாங்க. பிரச்சார நடவடிக்கைகள் வந்து எந்தெந்த இடத்துல ஆரம்பிக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜனாதிபதி மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார், அது உண்மையா பொய்யான்றது தெரியாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நாமல் ராஜபக்ஷ அரசாட்சிக்கு வந்தால் யார் தலை பிரதமராக வந்து சூஸ் பண்ண போகிறார். ஸோ இப்படி வந்து நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் பார்த்தோம். இதெல்லாமே வந்து நாட்டிற்கு தேவையான ஒரு விஷயம்தான். என்னென்னு சொன்னால் இப்போ முக்கியமே வந்து ஜனாதிபதி தான். ஸோ அந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு தேர்தலை வந்து நாங்கள் நோக்கி நகரும்போது இன்னும் ஒரு ரெண்டு மூன்று வாரங்கள் தான் இருக்குது ஜனாதிபதி தேர்தலுக்காக, ஒரு நாலஞ்சு மூன்று நாலு வாரங்கள். ஸோ இதுக்குள்ளே வந்து நாங்கள் ஒரு சிறந்த ஒரு தலைவரை வந்து சூஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். இப்போ ஒவ்வொருத்தருமே வந்து ஒரு ஓட் படும்போது ஒரு வாக்கு வந்து எவ்வளோ முக்கியம்னு தெரியும். ஸோ அந்த மாதிரி வந்து நாங்கள் அளிக்கிற வாக்கு வந்து என்னன்னு சொன்னால் நல்ல ஒரு தலைவரை போய் சென்றடையணும். அந்த மாதிரி வந்து அவரை தேர்வு எப்படி செய்கிறதுங்கிறத வந்து நாங்கள் முதல்ல தெரிஞ்சு கொள்ளணும். ஸோ அதுக்கு வந்து நாங்கள் மெயினாக பார்க்க வேண்டியது வந்து இப்படியான சில சில விஷயங்களை தான் நாங்கள் கவனிக்கணும். இப்போ ஒரு ஒருத்தர் ஒருத்தர் மேலே வைக்கிற குற்றச்சாட்டுகளை நாங்கள் நம்ப தேவையில்லை. நமக்கு தெரியும் எது நல்லது, யார் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தெரியும். ஸோ அந்த மாதிரி தாமே வந்து இப்போ மக்களுமே வந்து யார் சிறந்த தலைவரை வந்து சூஸ் பண்ணலாம்ன்ற ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தருமே வந்து அவங்க அளிக்கிற வாக்கை வந்து ஒரு சிறந்த தலைவருக்கு அளிப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சும் வந்து போய்கொண்டிருக்குது. ஸோ நாங்கள் வந்து இந்த அடுத்த மாதம் வந்து ஜனாதிபதி தேர்தல் நிறைவடைந்த பிறகுதான் எங்களுக்கு தெரியும் எங்களுடைய ஆட்சி யார் கைக்கு போகுது அப்படின்னு சொல்லி. ஸோ அதெல்லாம் என்னென்ன நடக்குது, அதுக்கு முன்னுக்கு என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்குது, இப்படி தொடர்ச்சியான அப்டேட்டுகள் வந்து நீங்கள் Thai Naadu யூடியூப் சேனலில் பார்த்து கொண்டே இருக்கலாம். ஸோ தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். இந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான மீண்டும் பயனுள்ள நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஹரிணி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். பாய்.